Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல மழை காலத்தில் படுக்கையில் உருவாகும் மூட்டை பூச்சிகளை விரட்டி அடிக்க எளிய வழிகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். மழைக்காலத்தில் படுக்கையில் உருவாகும் மூட்டை பூச்சிகள் இரவில் நமது தூக்கத்தை கெடுக்கும். அவை இருண்ட மூலைகள் மற்றும் விரிசல்களுக்கு பின்னால் இருந்து வெளியே வந்து இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும். படுக்கையில் உருவாகும் மூட்டை பூச்சிகள் உண்மையில் இரத்தத்தை உண்ணும் சிறிய பூச்சிகள். ஹோட்டல் அறையிலோ அல்லது நம் வீட்டிலோ கூட அவற்றை நாம் எளிதில் காணலாம். மூட்டை பூச்சிகளால் பறக்க முடியாவிட்டாலும் பெட்ஷீட்டுகள் மற்றும் ஆடைகள், அதாவது நம்முடைய ட்ரெஸ்ஸஸ் வரை எங்கும் வர முடியும். அவற்றின் சிறிய அளவு காரணமாக கண்களுக்கு தென்படுவது அரிதாக இருக்கிறது. காலையில் நாம் எழுந்தவுடன் அரிப்பு ஏற்படுகிறது அல்லது தோலில் சிவப்பு புள்ளிகள் இருக்கிறது என்றால் இதற்கு காரணம் மூட்டை பூச்சிகள் வேலையாக இருக்கலாம். இதனால் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பூச்சிகளை அகற்றுவது எளிதான காரியம் அல்ல. ரசாயனங்களை பயன்படுத்துவதே இது எளிதான மற்றும் மிகவும் பிரபலமான வழி. ஆனால் அது எப்போதும் சாத்தியமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தொடர்ந்து ரசாயன பொருட்கள் பயன்படுத்தினால் நமக்கும் கூட அலர்ஜி ஏற்படலாம். அல்லது வீட்டில் சிறு குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகள் இருந்தால் இன்னும் கடினமான செயலாக மாறிவிடும். இவற்றை விரட்ட மிகவும் இயற்கையான மற்றும் ரசாயனங்கள் இல்லாத வழிகள் பல உள்ளன. அவை என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூட்டை பூச்சியை விரட்ட Baking soda அல்லது சோடியம் பைகார்பனேட்டை பயன்படுத்துவது மூட்டை பூச்சிகளை அகற்றுவதற்கான சிறந்த அறியப்பட்ட இயற்கை வழிகளில் ஒன்றாகும். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சோடியம் பைகார்பனேட்டை தெளிப்பதால் படுக்கையில் இருக்கும் பூச்சிகள் இடம் தெரியாமல் ஓடிவிடும். ஏனெனில் இந்த சமையலறை மூலப்பொருள் ஈரப்பதத்தை நீக்கி பூச்சிகளை நீரிழப்பு செய்கிறது. இந்த பூச்சிகள் இருக்கும் பகுதிகளில் பேக்கிங் சோடாவை ஒரு லேயராக தெளிக்கலாம். பிறகு 3 அல்லது 5 நாட்களுக்கு அப்படியே விட்டுவிட வேண்டும். ஆஃப்டர் 3 to 5 days அந்த நம்ம தெளித்த லேயரெல்லாம் வந்து அந்த சோடியம் பைகார்பனேட்டை வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது நாளடைவில் வந்து மூட்டை பூச்சி சுத்தமாக நம்மளுடைய வீட்டில இருந்தோ இல்லை நம்மளுடைய பெட்ஷீட்டோ இல்லைன்னா ட்ரெஸ் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அது வந்து ஓடிரும், இல்லை செத்துரும். செகண்ட் பார்த்தோம்னா வெள்ளை Vinegar, White vinegar மூட்டை பூச்சியை விரட்டக்கூடிய தன்மை கொண்டது. இந்த ஒரு மந்திர பொருள் சமையலறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது ஒரு சுவையூட்டி மட்டுமில்லாமல் படுக்கையில் இருக்கும் மூட்டை பூச்சிகளை விரட்டவும் இந்த வெள்ளை Vinegar மிகவும் பயன்படுகிறது. இந்த Vinegar மூட்டை பூச்சியின் நரம்பு மண்டலத்தை தாக்குவதன் மூலம் மூட்டை பூச்சிகள் கொல்லப்படுகிறது. இந்த பூச்சிகளை அகற்றுவதற்கு நாம் முதலில் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வெள்ளை வினிகரை நிரப்பி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பகுதியின் விளிம்புகளில் அதை ஸ்ப்ரே செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அந்த மூட்டை பூச்சிகள் தப்பி ஓட முயன்றாலும் விளிம்புகளில் உள்ள வினிகரில் இருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது, அவை செத்துவிடும்.
அடுத்ததாக தேயிலை மர அத்தியாவசிய எண்ணெய். தேயிலை மர எண்ணெய் மூட்டை பூச்சிகளை விரட்ட மற்றொரு மலிவான தீர்வாகும். இது பூஞ்சை எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு, that is antifungal, antivirus and anti bacterial properties போன்ற செயல்களை செய்கிறது. இந்த அத்தியாவசிய எண்ணெய் தொடர்பு கொண்ட அனைத்து மூட்டை பூச்சிகளையும் கொல்ல முடியாது, இருப்பினும் ஓரளவுக்கு தடுக்க முடியும். இந்த எண்ணெயை கொண்டு மூட்டை பூச்சிகளை அழிக்க நமது பெட்டு, அதாவது படுக்கை சட்டகம் அல்லது பிற பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சில அத்தியாவசிய எண்ணெயை பயன்படுத்தலாம். இதற்கு அரை கப் தண்ணீர் நிரப்பப்பட்ட ஸ்ப்ரே பாட்டிலில் 20 to 25 துளிகள் தேயிலை மர எண்ணெயை சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி எங்கெங்கெல்லாம் வந்து மூட்டை பூச்சி இருக்கிற இடங்கள்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோமோ அந்த இடங்களில் இந்த எண்ணெயை ஸ்ப்ரே செய்யணும். ஸ்ப்ரே செய்யும் போது படிப்படியாக மூட்டை பூச்சி குறைந்து அழிந்துவிடும். இவ்வாறாக மூட்டை பூச்சிகளை இயற்கை முறையில் விரட்டி இரவில் நல்ல தூக்கத்தை நாம் பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வளரும். உங்களுக்கும் அப்போ தான் நான் வீடியோஸ் போட போட இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங். See you in the next video. Please be stay connected. Thank you.